கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த வருடம் துவங்கி 9 மாதங்கள் நாம் கடந்து வந்திருக்கிறோம். அல்லேலூயா. இந்த வருடத்தின் துவக்கம் முதல் இந்நாள் வரைக்கும் ஆண்டவர் நமக்கு எபினேசராய் உதவி செய்திருக்கிறார். நம்முடைய தேவைகளை சந்தித்திருக்கிறார், நமக்கு குணப்படுத்தியிருக்கிறார், நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், நம்மை பாதுகாத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த புதிய மாதத்தை காணும்படியான கிருபையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த புதிய மாதத்தினுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை ஏசாயா 45வது அதிகாரம் 2வது வசனம், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அல்லேலூயா. இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நீங்கள் போகிற பாதையில, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில, நீங்கள் போய் கொண்டிருக்கிற வழியில ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக சென்று உங்கள் பாதையில இருக்கிற கோணலானவைகளை, உங்கள் பாதையில இருக்கிற சரியில்லாதவைகளை ஆண்டவர் என்ன பண்றாரு? சரி செய்து நீங்கள் செவ்வையான பாதையிலே நடக்கும்படியாக ஆண்டவர் அதை சரி செய்வேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை கொடுத்திருக்கிறார் பாருங்கள். இந்த பாதையை செவ்வைப்படுத்துகிறது யாருக்கு என்றால், இந்த உலகத்துல பார்க்கும்போது ஒரு பிரதம மந்திரியோ முதலமைச்சரோ அல்லது உயர் அதிகாரிகளோ வந்தா என்ன பண்ணுவாங்க? அந்த பாதைகளை அதற்கு முன்பாக காவல்துறையோ அல்லது அங்க இருக்கிற அதிகாரி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாதையை அந்த வழியெல்லாம் சரி பண்ணி அவங்க என்ன பண்ணும், எந்த வித பிரச்சனையும் இல்லாம போக வேண்டும் என்பதற்காக சரி செய்து என்ன பண்ணுவாங்க, அவர்களை செம்மையாக வழி நடத்துவார்கள். அல்லேலூயா. அதே போலதான் கடவுளுடைய பார்வையிலே நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? விலையேற பெற்றவர்களா இருக்கிறோம். ஏனென்றால் நாம் யாருடைய பிள்ளைகளா இருக்கிறோம்? அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இந்த உலகத்தை படைத்தவருடைய, இந்த உலகத்தை ஆளுகிறவருடைய, அந்த ராஜாவுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறபடியால நம்மளை ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் உனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில எவையெல்லாம் உங்கள் பயணத்துல நீங்கள் எவையெல்லாம் கோணலா இருக்கிறது, நான் தொடர்ந்து பயணிக்க முடியவில்லையே என்று நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அவை எல்லாவற்றையும், அந்த கோணலானவைகளை, அந்த சரியில்லாதவைகளை எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்றாரு? சரி செய்து உங்கள் வாழ்க்கையை செம்மையாய் நடத்த ஆண்டவர் வழி நடத்துவாராக. அல்லேலூயா. இந்த புதிய மாதத்தினுடைய கிருபையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் உங்களை வழிநடத்த ஆண்டவர் எப்போதும் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் அவருடைய கரத்தை பற்றி கொள்ளுங்கள், அவருடைய நாமத்தை துதியுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை அடையாளங்களை செய்வார். இந்த புதிய மாதத்தினுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து ஆண்டவர் உங்களை வழி நடத்துவாராக. God bless you.